நான் நம்ம சவுத்தி தணப்பன கதைத்த விஷய பண்ணபதி சுமார விசாரம் பரபண்டு துளுநாட பாமுமாரே இசர பார்வதி தேவியர் நமகே மைசத நமகே வாமக்குமார்த்தி நான் நம்ம டாக்டர் அமிரசோமேஸ்வரர் பரத்தின பார்த்தனோடு நமக்கு தெரிந்து பரப்பு இத்த நம்ம கதிகே கணபதிக்கு தாய அர்பணை மல்பா கதை ஏரைல உத்தண்ட கதிகே கதிக்கே பூமிடு சுரூட்ட வைதின்ஞ்சின ஒன்றிய பந்திங்க பண்பேர் தாய கதிக்கினே நம்ம கணபதிக்கு அர்பணை மொடு பேதே பந்தி ಆ ಪೂಜಾ ಇಜಿ ಐ ಕತೆ ಉಂಡು ಅಲನಾಸುರೆ ಆಂಗ್ಲಾಸುರೆ ಪನ್ಪಿನ ಒರಿ ಮಲ್ಲ ರಕ್ಕಸೆ ಇತ್ತೆಗೆ ಆಯ್ನ ಕಣ್ಣಡೆ ಜ್ವಾಲೆ ಬರೋಂದಿತ್ತನಿಗೆ ತೂತ ಜ್ವಾಲಾಮುಖಿ ಆಯ ಇತ್ತನಿಗೆ ಐ ಮಾತ ದೇವತೆ ಬಾರಿ ಭಾರಿ ಉಪದ್ರ ಕೊರೊಂದಿತ್ತೆಗೆ ಉಪದ್ರ ಕೊರೊಂದಿತ್ತಿನಂಚಿನ ಪೊರ್ತುಡು ಪುರ್ತುಡು ಬಾಕಿ ಬಾಕಿದಕ್ಕಲು ದೂರು ಕೊರಿಯರಿಗೆ ಅಲ್ಪ ಅಲನಾಸುರೆ ಆಂಗ್ಲಾಸುರೆ ಪನ್ಪಿನ ರಕ್ಕಸೆ ಇಂಕ್ಲೆ ಉಪದ್ರ ಕೊರೊಂದಲೆ ಅಪಗ ಶಿವದೇವಿಯರ ಪಂಪೆರಿಗೆ ಗಣಪತಿಡ ಓದು ಅಲ್ಪ ತೂಲ ದಾದಾಂಡಂದ ಗಣಪತಿ ಮಂಗ್ಲಾಸುರನ ತೂದು ಒಂದೇ ಪೆಟ್ಟಿಗೆ ಆಯನ ನಿಂಗಿದು ಬಿಡುಪೆಗೆ ನಿಂಗಿನ ಪೆಟ್ಟಿಡು ದಾದಾಪುಡು ಆಯೆ ಜ್ವಾಲಾಮುಖಿ ತಂಚಿನ ರಕ್ಕಸೆ ಆಯನ ಕಣ್ಣುಡಿ ಜ್ವಾಲ ಬರುವತ್ತನು ಗಣಪತಿನ ಬಂಜಿಡಿ ಇಡೀ ಜ್ವಾಲೆ ಬರಡೆ ಶುರುವಪ್ಪ ಗಣಪತಿ ಕೋಪುಡು ಉಪ್ಪೆರಿಗೆ ಅಪಗ ಕಶಪ್ಪ ಮಣಿಕಲು ಪಂಪೆರಿಗೆ ಈ ಕದಿಕೆ ಪಂಪಿನ ಆತಿ ಪವಿತ್ರವಾಯಿನ ಪಂತಿ ಇರುವತ್ತೊಂದು ಕದಿಕೇನು ಕಟ್ಟಲಿ ಆ ಗಣಪತಿಗೆ ತಿನ್ಪಾಲೆ ಎಂದು ಪಂಪೆರಿಗೆ ಅವಿನ ತಿನ್ಪಾನಗ ಗಣಪತಿ ಒಂದು ಶಾಂತ ರೂಪುಡು ಬರ್ಪೆರಿಗೆ ಅಂಚೆನೆ ತರೀಗು ಇರುವತ್ತೊಂಜಿ ಕದಿಕೇನ ದೀಪೆರಿಗೆ ಅಪಗ கணபதி சாந்த கணபதிர்ப்பெருகே பன்பினச்சின் கதை நமக்கு கதி கேட்கபாடு அஞ்சனே கணபதி ஆத்தமல்ல எலிதாயி வாஹன பன்பின கதேன நம்ம தூயர்ப்பண்ட கிரௌச்ச பன்பினவராஜ்ன கதை அல்ப நமக்கு தோஜது பரபுடு ஒஞ்சி சௌபரிய பன்பின ஒஞ்சி முனிகுல உப்பெருகே அருண்புடிதி மனோமயி பந்து உப்பெருகே சௌபரிய முனிகுல சுமேரு பர்வத்து தப்பினச்சின பூர் இனோமயி பின்ன அர்ணுடி பாரி ஒஞ்சி ரூபாரிகே அஞ்சொப்புனக கௌச்ச பன்பின கந்தர்வராஜ மனோபய மனசாபுகே மனோமய மனசாது அலின பத்தெரே அல கண்டது கொனேரேந்து பர்ப்பே கண்டது கொனேரேந்து பண்ண மனோமயி கையன் ஒய்ப்புனா சௌபரி முனிக்கு தூபெருக ீ தூப்பூமாரசு இஞ்சனே உப்புல பந்து கொர்பெருகொரி பக்கினோ அப்படின் தப்பாண்டு தாதாண்டனி பிரி கொர்லே என்று பண்ண குர்த்தினாப்பூஜி அண்டமுகேதொட்டி தீவோனு பன்பினி வரணுருக குடுஞ்சி கத்தாப பன்பினர்வராஜே இனெட்டு வாமிகளும் பந்து உப்பு அல்பா இந்திரன சபெட்டு மாத கார்கிரம ஆந்த காஞ்ச பன்பினாயே ஆய தத்தது அரேன தும்க்கது போப்பணிக முனிநகலு ஏத்து பண்டெல்லோப்பேரு ஆர் எது பிரத்துவோ அந்தனோ தும்க்கேனா எலியாது போல பண்ணது சாப்போர்பேரு அப்பகல ஆய பிரிக்கேனுவே அப்பகு கஜமுகே பத்தது நின்ப விமோச்சனை மல்ப பன்பின ஒஞ்சி வரனு ஆய கொர்ப்பேரு ஆட் பக்க பராஷர முனி நல்ப ஜமுக்கு பத்தின் மோரந்து எலித்த உபத்ர தாழை பராசர முனிக்கலு கஜமு கடப்பெருகாண்டி உபாய மல்பு எலின நெட்டி கொன்னொந்து அப்படின்னா எலிக பாடனாக நாலிகோருக்கு ஐடது புக்கணி போது ஆ எலி தித்த குல்னங்கணபதி மல்ல ஜீவதார அப்ப எலி நட்டு நான் பூடு தாங்கரை ஆஜிய அப்பின ஆரப்பெருகொட்டி உப்பு நான் என்ன வாகன அது பூ பண்ணு ஆ எலி கணபதி நொட்டி உப்பின கதை நமக்கு தெரிது வரப்படும் ஒன்று மாத்தையானு பூர்வ ஜன்மதா புனர்ஜன்மத தேவரின்ன கதைன்னு பணம்லை தான் எந்த பண்ண இஞ்சித்தி கதைகளிட நமக்கு தாத தெரியணும் பண்ண பாப கர்மத புண்ணியதார நம்ம தாதா மந்தண்டெல்லாம் நம்ம தாலா புடுப்போஜி பண்ண பாரி ஒஞ்ச சத்திய நெஷ்டிடு தான தர்மோடு நம்ம போவோடு